வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ராமதாஸ் பாமக தலைமையில் போன ரெண்டு நாளைக்கு முன்னால் நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகள், எப்படி தேர்தலை சந்திப்பது, மற்றபடி யாரோடு கூட்டணி சேருவது. அன்புமணி வந்து அதிமுக கூட்டணி சேர்ந்துட்டார். அப்போ நாம் எங்கு சேருவது? மற்றபடி மாம்பழ சின்னம், பாமக கொடி, மற்ற சோன்சோ யாரை சேரும்? சிவில் கோர்ட்டுக்கு போகலாமா வேணாமா? இதெல்லாம் உட்காந்து அலசி ஆராய்வதற்காக இருபது பேர் கொண்ட அந்த குழு வந்து உட்காந்து போன இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஆறில் கூட்டம் போட்டிருக்காங்க தைலாபுரத்தில். அதன் அடிப்படையில் வந்து தீர்மானம் நிறைவேற்றிக்கிறாங்க. அதே நேரத்தில் ராமதாசனுடைய ஒரு விஷயத்தை எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில் கேள்வியும் கேட்டிருக்காங்க. என்னங்க எடப்பாடி இந்த மாதிரிலாம் ஆண்களுக்கு வந்து இலவச பஸ்ஸு, மற்றபடி பெண்களுக்கு ரெண்டாயிரம் ஆக்கப்படும் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்ப தேர்தலுக்காக அவர்கள் என்ன வேணாம் செய்வார்கள் அப்படின்னு பத்தாம் போதும் தனமாகவும் மற்றபடி வந்து பிடிப்பில்லாத தனமாகவும் இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுகவோடு வல்கரான கூட்டணி சொன்னார். அதுக்கு நான் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டார். அன்புமணி தான் காரணம். இப்போதைய விலகலுக்கும் அது நான் தான் காரணம், அன்புமணி காரணம் இல்லை. அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற கான்செப்ட் ராமதாசனுடைய பேச்சில் ரொம்ப தெல்ல தெளிவாக, ஆமாம், ரெண்டு நாளைக்கு முன்னால் நடந்த தைலாபுரத்தில் நிர்வாக கூட்டத்தில் ரொம்ப தெளிவாக தெரிச்சிருக்கு. அதே நேரத்தில் சில தீர்மானங்களும் போட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து பாமக தலைவர் என்று அன்புமணியை ஊடகங்கள் போடக்கூடாது. ஏன்னா நான் தான் தலைவர், கட்சியை உருவாக்கியும் நான் தான், தலைவனும் நான் தான். அன்புமணி வந்து யாருமே போடக்கூடாது. அதே நேரத்தில் கூட்டணி முடிவு என்னங்கிறத நாங்கள் விரைவாக அறிவிப்போம். ஏன்னா அதே நேரத்தில் நாலாயிரத்தி நூற்றி ஒம்பது பேர் விருப்ப மனுவை கொடுத்திருக்கிறார்கள் போட்டியிடுவதற்காக. உண்மையிலே இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயமா தெரியுது. இன்றைக்கு வரைக்கும் அந்த மாதிரி இந்த அளவுக்கு யாரும் கொடுத்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, மற்றபடி எடப்பாடியை விமர்சித்தும் மற்றபடி அதிமுகவோடும் சேர மாட்டோம், என்டிஏவோடும் சேர மாட்டோம் அப்படிங்கிறத மறைமுகமாகவும் சொல்லிட்டு அந்த நிர்வாக குழு முடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாஜக தூது விட்டுருக்குறாங்க. அது மறைமுகமான ஒரு தூது. இன்றைக்கி அது பப்ளிக்காக வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது வந்து அன்புமணி வருவதற்கு முன்னாலேயே அதிமுக மூலமாக அன்புமணி என்டிஏ கூட்டணி, அந்த கூட்டணிக்கு வருவதற்கு முன்னாடியே தூது விட்டுருக்காங்க. ஆனதாகி போச்சு விட்டுருங்க, நாங்கள் அன்புமணியை டம்மி ஆக்கி நாங்கள் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். என்ன அன்புமணியை நாங்கள் டம்மி ஆக்கிறோம், பாஜக சொல்லியிருக்காங்க, வாக்குறுதியே கொடுத்தாங்க ராமதாஸ்ட. அன்புமணியை நாங்கள் டம்மி ஆக்கிறோம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அதிமுக மூலமாக மற்றபடி முப்பது சீட்டு நாங்கள் அதை நாங்கள் கேட்டு வாங்கி தரோம், நீங்கள் அதிமுக வந்துடுங்க, அதை பற்றி ஒன்றும் கிடையாது. மற்றபடி உங்களுக்கு நாங்கள் முப்பது சீட்டு வாங்கி கொடுத்துறோம். அன்புமணி வந்தாலுமே கூட அவருக்கு தனி சீட்டை கொடுத்து அதை நாங்கள் டம்மி பண்ணிடுறோம், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அன்புமணி வர்றது வரட்டும், அதிமுக கூட்டணி அதை பற்றி ஒன்று, நீங்களும் வந்துடுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் முப்பது சீட்டு அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அதே நேரத்தில் மாம்பழ சின்னம் உங்களுக்கு தான், அதுக்குண்டான ஏற்பாடு நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். மற்றபடி ஏபி ஃபார்மில் நீங்களே கையெழுத்து போடுற அளவுக்கு ஏற்பாடு பண்ணித்தரோம். இதற்கிடையே அன்புமணி குறுக்கிடுவார், அதை பற்றி கவலைப்படாதீங்க, அது எங்களுடைய பொறுப்பு. அன்புமணியை டம்மி பண்ண வேண்டியது, சமாதானம் பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு தூதே விட்டுருக்குறாங்க. இதற்கு வந்து ராமதாஸ் ஐயா ஒப்புக்கொள்ளாமல் மழுப்பலான்னு சொல்லியிருக்கார். பொங்கலுக்கு பின்னால் பார்க்கலாம் போங்கன்னு போட்டு எந்திரிச்சிட்டு போங்கன்னு போட்டு சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி அந்த ஒரு விஷயம் இன்றைக்கி மிகப்பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. அன்புமணி வந்தாச்சு, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, டம்மி பண்ணிட்டு நீங்கள் வர முடியுமான்னு கேட்டிருக்காங்க. முப்பது சீட்டை வச்சு பேரம் பண்ணியிருக்காங்க பாஜக. அதற்கு ராமதாஸ் ரொம்ப திட்டவட்டமான ஒரு அறிவிப்பாக பண்ணக்கூடிய சமயத்தில் டிஎம்கேவோடு சேரணுங்கிற முடிவோடு அந்த முடிவை சொல்லக்கூடிய சமயத்தில் மீண்டும் அந்த பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டி இருப்பதாகவும் தகவல் போயிட்டுருக்கு. அதாவது ராமதாஸ் வந்து திமுகவோடு சேரவே கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு பாஜக உன்னுடைய மிகப்பெரிய ஒரு ரகசிய திட்டம் ராமதாஸை கண்காணித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவல். ராமதாஸ் வந்து திமுக சேரவே என்ன கேட்டால் அவர் வகையில் இருக்கக்கூடிய கூ கூட்டம் பெருங்கூட்டம், அதையும் நம்ம அதிமுக கூட்டணி ஆல்ரெடி அன்புமணி வந்தாச்சு, இவரையும் சேர்த்து உள்ளே இறக்கிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, வெற்றி கன்ஃபார்ம்.
ஆனால் ராமதாஸ் திமுகவோடு போயிட்டார் அப்படின்னா கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தில் ஈடுபாடாக இருக்கும். ஏன்னா அன்புமணியை நோக்கி நிறைய பேர் கிடையாது, ராமதாஸ் வகையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து கட்டாயமாக வந்து நம்ம பக்கம் ராமதாஸ் வர்றாரே இல்லையோ, ஆனால் திமுக பக்கம் ராமதாஸ் போகவே கூடாது. அதுக்கு என்னென்ன பண்ணுமோ பண்ணுங்கன்னு சொல்லி போட்டு இன்றைக்கி பாஜக வந்து கண்ணை கா காமிச்சிட்டாங்க. என்ன பண்ண முடியுமோ அதிகப்படி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி போட்டு பாஜக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ராமதாஸை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. இதையெல்லாம் விட ராமதாஸ் சம்பந்தப்பட்ட வகையில் பச்சைக்கொடி நிர்வாகம் காட்டியாச்சு. அதாவது திமுகவோடு கூட்டணி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். மற்றபடி வந்து திமுகவோடு கூட்டணி வேண்டாம் அப்படின்னு அந்த நிர்வாகம் சில பேர் பேசியிருக்காங்க. எப்படி தான் இருந்தாலும் வந்து நம்ம கட்சியை மீட்டெடுக்கணும், சிவில் கோர்ட்டுக்கு போனாலுமே சரி கொடி சின்னத்தை மீட்டெடுப்பதற்கு ஒன்றிய அரசு குறிப்பாக பாஜகவுடைய ஆதரவு நம்ம கட்டாயமாக தேவை. இங்கேயா இருந்தால் நமக்குள்ளே முடிவு பண்ணிக்கலாம் தமிழக மாநிலத்துக்குள்ளே. ஆனால் டெல்லி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக டெல்லியிலையும் பாஜக மத்தியிலும் பாஜக அப்படிங்கிற சமயத்தில் பாஜகவுடைய ஒரு மு மிகப்பெரிய ஒரு ஆத ஆதரவு நமக்கு தேவைப்படும். இல்லைன்னா கட்சியை நம்ம மீட்டெடுக்க முடியாது அப்படின்னும் சில தொண்டர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆமாம், இதன் அடிப்படையில் வந்து ராமதாஸ் ஒரு முடிவு சொல்லிட்டார். எது எப்படியோ நாங்கள் யாரோடு கூட்டணி அப்படிங்கிற பிப்ரவரி மாதம் அறிவிப்போம் அப்படின்னு போட்டு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பேட்டியை வந்து அருள் எம்எல்ஏ கொடுத்துருக்கார். அதாவது வந்து திமுக கூட்டணியில் திருமாவளவன் ஐயா விசிகே ஐயா இருக்கிறாங்க. ஏன்னா ராமதாஸுக்கும் திருமாவளவனுக்கும் ஒத்து வர அவர்களுக்குள்ள கருத்து வேற்றுமை, மற்றபடி வந்து சில பிரச்சனையின் அடிப்படையில் ஏகப்பட்ட முரண்பாடுகள். இப்போ இவங்க போய் திமுக கூட்டணி சேரக்கூடிய சமயத்தில் அவர் அதை விட்டு விலகக்கூடிய ஒரு கான்செப்ட் ஆல்ரெடி இது சம்மந்தமாக பேசக்கூடிய சமயத்தில் வந்தால் வரட்டும் எங்களுக்குன்னு அப்படிங்கிற மாதிரி தான் ஐயா பேசிட்டாங்க திருமாவளவன். அதன் அடிப்படையில் வந்து மீண்டும் திருமாவளவன் ஏதோ ஒரு வகையில் பேசக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக திமுக கூட்டணி பலமிழந்து போகுமோ, நம்ம போகிறதுனால ஒருவேளை திமுக நம்மளே வேணான்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு இருதலைக்குள் எறும்பிய அன்னைக்கு ராமதாஸ் வந்து தவிச்சிட்டு இருக்க சமயத்தில் இன்னைக்கு வந்து ராமதாஸுடைய ஆதரவாளர் அருள் எம்எல்ஏ வந்து சேலம் மேற்கு எம்எல்ஏ பேட்டி கொடுத்துருக்கார். அதாவது வந்து திருமாவளவனை பற்றி தூக்கி பேட்டி கொடுத்துருக்கார். அதாவது வந்து யார் வேண்டும் எப்படி வேணாலும் கூட்டணி அமையலாம், அரசியலில் என்ன வேணுமானாலும் நடக்கலாம், ராமதாஸ் மேலே எந்த வழக்குமே கிடையாது, அதனால் வந்து அவரை யாரும் மிரட்ட முடியாது. அன்புமணியை மிரட்டலாம், அதிமுக எடப்பாடியை மிரட்டலாம், புரியுதுங்களா? மற்றபடி ராமதாஸ்லாம் மிரட்ட முடியாது, அவர் மேலே எந்த ஒரு வழக்கும் கிடையாது. அதனால் அவரை கட்டாயப்படுத்தவும் முடியாது. என்ன, அதே நேரத்தில் விசிக தலைவர் திருமாவளவனுக்கு எங்கள் தலைவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு வார்த்தையை போட்டிருக்கார். அதாவது ராமதாஸ் வந்து பெறாத பிள்ளை தான் திருமாவளவனா, இன்றைக்கே தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் ஒரே நாளில் ஏழு அம்பேத்கர் சிலை நிறுவிய ராமதாஸ், அருந்ததிய சமுதாயத்திற்கு மூணு பெர்சன்ட் இட ஒதுக்கீடை பெற்று தந்தவர் ராமதாஸ். மற்றபடி வன்னியர்களையும் தலித் மக்களையும் இரண்டு தண்டவாளமாக பார்ப்பவர் ராமதாஸ். எப்படி வன்னியர்களையும் தலித் மக்களையும் இரண்டு தண்டவாளமாக பார்த்து கொண்டிருப்ப ராமதாஸ், எங்களுக்கு யாரும் எதிரி இல்லை. என்ன, ஆமாம், அதனால் வந்து எதிரியே இல்லை, அதனால் எதிரியை தான் நீங்கள் சமாதானப்படுத்தணும், எங்களுக்கு அவசியம் இல்லை. அதே போல் திருமாவளவன் எங்களுக்கு அண்ணன். அருள் எம்எல்ஏ பிஎம்கே பேசுகிறார் ராமதாஸ் அணி. திருமாவளவன் வந்து எங்களுக்கெல்லாம் அண்ணன், ராமதாஸுக்கு மகன் போல அப்படின்னு சொல்லி ரொம்ப பஞ்சா ஒரு பேட்டியை கொடுத்துருக்கிறார். இதன் மூலமாக துண்டா தெரிஞ்சிருச்சு, திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் அவர் பஞ்சு பிரிக்க முடியாத ஒரு கூட்டணி ஆயிடுச்சு. அதன் அடிப்படையில் இவர்களை ஏற்றுக்கொள்ள வேணும் இல்லையா? அதனால் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ராமதாஸ் முலாம் பூசி கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, முலாம் பூசினாலும் சரி, பேசுவதெல்லாம் பொய்யாக இருந்தாலுமே சரி, கட்டாயமாக இது சூழலின் வெளிப்பாடு. ஆமாம், இல்லாவிட்டால் அங்கே பிரச்சனை பண்ணக்கூடிய சமயத்தில் திமுக வந்து ராமதாஸை கூட்டணிக்கு சேர்க்காது. இன்னும் ஏகப்பட்ட எதிர்ப்புகள் இருக்கு. ராமதாஸை கூட்டணிகள் சேர்க்கவே கூடாது அப்படிங்கிற கான்செப்டில் திமுகவில் நிறைய பேர் வந்து எதிர்ப்பாக தான் இன்னைக்கு இருப்பாங்க. இது பாமகவை பொறுத்த வரைக்கும் திமுகவில் பாமகவை கூட்டணி சேர்க்கவே கூடாதுங்க கடைசி வரைக்கும் அப்படி அன்னைக்கே பல பேர் முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இரண்டாக பிரிந்த நிலையில் இன்னைக்கு ராமதாஸ் உள்ளே நுழைய ஆசைப்படுகின்றார். அதற்கு இப்படியெல்லாம் திருமாவளவனை ஆமாம் கைதூக்கி பேசக்கூடிய ஒரு சூழல், மிக உயர்த்தி பேசக்கூடிய ஒரு சூழல். ராமதாஸ் வந்து ராமதாஸுக்கு திருமாவளவன் மகனைப் போல, எனக்கு அண்ணனை போல அப்படி அருள் எம்எல்ஏ பேசியிருக்கிறது வந்து உண்மையிலே வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட கூட்டணிக்காக இவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கும் நம்ம பார்க்கக்கூடிய சூழலாக தான் இருக்குது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.